அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் மாநில நிர்வாகிகளுக்கும், மாவட்ட நிர்வாகிகளுக்கும், மகளிரணி சார்ந்த நிர்வாகிகளுக்கும், இளைஞரணி சார்ந்த நிர்வாகிகளுக்கும், ஆட்டோ சங்க தொழிலாளர் நிர்வாகிகளுக்கும் மற்றும் அனைத்து பொதுமக்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். வருகின்ற ஞாயிறு காலை 8 மணி அளவில் நமது தலைமை அலுவலகம் ஷெனாய் நகரில் அமைந்துள்ள நமது தலைமை அலுவலகத்தில் யோகா பயிற்சி நடைபெற உள்ளது. இவை முற்றிலும் இலவசமாக வழங்கப்பட இருக்கின்றது. நம்முடைய யோகா மாஸ்டர் திரு யோகா முனுசாமி அவர்களுடைய சீரிய ஏற்பாட்டின்படி இந்த பயிற்சி அனைத்து பிரிவு சார்ந்த மக்களுக்கும் வழங்கப்பட இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை அனைவரும் சிறந்த முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்குமே பல்வேறு பிரச்சனைகள், குடும்ப சூழ்நிலைகள், என் அனைத்து காரணங்களின் காரணமாக நமக்கு மன உளைச்சலுக்கும் நோயுற்று வாழக்கூடிய ஒரு கால சூழ்நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இவற்றிலிருந்து விடுபடுவதற்கு யோகா ஒரு மிக சிறந்த ஒரு மருத்துவ பயிற்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாம் அனைவரும் இந்த யோகா இலவச பயிற்சியில் கலந்து கொண்டு உள்ளத்தையும் உடலையும் ஆரோக்கியமாக வைத்து கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு வேண்டுகின்றேன். எனவே வருகின்ற ஞாயிறு காலை 8 மணி அளவில் நமது அலுவலகத்திற்கு சரியாக குறித்த நேரத்தில் வருகை தந்து இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். இது சரியாக 45 நிமிடங்கள் இருந்து 1 மணி நிமிடம் வரைக்கும் இந்த பயிற்சி நடைபெற இருக்கின்றது. மூச்சு பயிற்சிகள், அக்குப்ரெஷர் பயிற்சி, மிக எளிமையான பயிற்சிகள் மூலம் நம்முடைய நோய்களுக்கு தீர்வு காண்பதற்கு பயிற்சி அளிப்பதற்கு நம்முடைய யோகா மாஸ்டர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு அனைவரையும் வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மாநில தலைவர் வண்ணை ரவி, உங்களுடைய வரவை நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.